உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். Triple W dot news bar dot L K.
பாதுகாப்பற்ற நிலையில் காணப்படும் ஏறாவூர் நகரசபை வீதி பாலம். ஏறாவூர் நகரசபை வீதியில் அமைந்திருக்கும் பெரிய பாலத்தடி என்று அழைக்கப்படும் இப்பாலம் பாதுகாப்பற்ற நிலையில் பல வருடங்களாக காணப்படுகின்றது. அதிகமான பொதுமக்கள் இப்பாதையை நாளாந்தம் பாவித்து வருகிறார்கள். பாடசாலை சிறுவர்களும் இந்த பாலத்தை கடக்கிறார்கள். இரு ஓரங்களிலும் பாதுகாப்பற்று காணப்படும் இப்பாலம் மழைக்காலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது ஆபத்தான நிலையில் காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். பல வருடங்களாக கைவிடப்பட்டு கவனிப்பாரற்று பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கும் இந்த பாலத்தை யாருமே சீரமைத்து தரவில்லை எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். எத்தனையோ எம்பிக்கள், அரசியல்வாதிகள் ஏறாவூரில் இருந்தும் இவ்வாறான நிலையில் காணப்படுவது கவலைக்குரியதே. குப்பைகள் நிறைந்து காணப்படுவதால் மழைக்காலங்களில் தண்ணீர் வழிந்து ஓடாமல் தேங்கி வீடுகளுக்குள்ளும் வருவதாகவும் சுகாதாரமற்ற நிலையில் இவ்விடம் காணப்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் கவலை தெரிவித்தனர். ஏறாவூர் நகரசபைக்கு செல்லும் நேரடி பாதையாக காணப்படும் இப்பாலம் இவ்வாறான நிலையில் காணப்படுவது கவலைக்குரியதே. இதற்கு யார் பொறுப்பு? ஏறாவூர் நகரசபையா அல்லது நகரசபை தலைவரா அல்லது வீதி அதிகார சபையா? ஏறாவூரில் பல பாதைகளில் அபிவிருத்திகளை மேற்கொள்ளும் நகரசபை தலைவரே, உங்களின் தொடர் முயற்சியால் ஏறாவூரின் பல பாதைகளுக்கான அபிவிருத்திக்கான நிதி ஒதுக்கீடு இருநூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதற்காக உங்களது பாராளுமன்ற பதவிக்காலத்தின் போது அரச பிரதிநிதிகளுடன் தனிப்பட்ட தொடர்புகள் மூலமாக மேற்கொண்ட இம்முயற்சியின் பயனாக இந்நிதி ஒதுக்கீடு கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்ட ஐ ப்ரொஜெக்ட் எனும் ஒருங்கிணைந்த வீதி அபிவிருத்தி பணிகள் மீள டி ஃபைவ் எனும் பெயரில் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் பல வீதிகளுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அவற்றுள் ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு காதியார் வீதி வடிகானுடன் அபிவிருத்தி, புகையிரத நிலைய வீதி வடிகானுடன் முன்னூற்றி பத்து மீட்டர் அபிவிருத்தி, ஆலையடி வீதி அலிகார் மைதான சந்தியிலிருந்து காதர் ஆசிரியர் வீடு வரையான நூற்றி முப்பது மீட்டர் காப்பட் வீதி, ஆர்டிஎஸ் வீதி மிச்சி நகர் காப்பட் வீதி, வாவிக்கரை வீதி நூற்றி ஐம்பது மீட்டர் காப்பட் வீதி, குதாப்பள்ளி வீதி நானூற்றி நாற்பது மீட்டர் காப்பட் வீதி, பாடசாலை வீதி மீராகேணி நூற்றி எண்பது மீட்டர் காப்பட் வீதி, ஹசன் ஹுசைன் பள்ளி வீதி முன்னூற்றி பத்து மீட்டர் காப்பட் வீதி. இவ்வளவு வீதிகளையும் உங்களது அபிவிருத்தி திட்டத்தில் உள்வாங்கிய நீங்கள் நகரசபைக்கு அருகாமையில் பாதுகாப்பற்று காணப்படும் நகரசபை வீதி பாலத்தை அபிவிருத்தியில் உள்வாங்காமல் போனதற்கான காரணம் என்ன?
இந்த நகரசபை வீதி பாலத்தினையும் புனரமைத்து பாதுகாப்பான ஒரு பாலமாக நிர்மாணித்து தருமாறு பகுதி மக்கள் சார்பாக News Bar உங்களிடம் கேட்டுக்கொள்கிறது.
ஏறாவூரில் பல பாதைகளில் அபிவிருத்திகளை மேற்கொள்ளும் நகரசபை தலைவரே, இது உங்களின் கவனத்திற்கு.